ஹாய் மக்களே, வணக்கம். நீங்கள் இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எத்தனை பேருக்கு இந்த கூடை பிடிச்சிருக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதோட அளவு பார்த்தீங்கன்னா எட்டரை அடியில் இருபத்தி நாலு ஒயருங்க. நம்ம கீழே வந்து நார்மல் நாட் மாதிரி போட்டுக்கிட்டு மேலே வர்றது கிராஸ் நாட் வருங்க. இந்த இடத்துலேருந்து நம்ம ஒயிட்டை ஜாயின் பண்ணிடுவோம். நாலு நாளாக வர மாதிரி. இங்கே வந்து பன்னெண்டு வரணுங்க, இங்கே இருபத்தி நாலு வரணும். அப்படின்னா தான் நமக்கு அந்த நாலு நாளாக எடுத்து நம்ம இந்த பிஸ்கட் நாட் போடுறதுக்கு நல்லாயிருக்கும். சூப்பராக வந்திருக்குங்க. உள்ள ப பேஸ் பார்த்திங்கன்னா நல்லா விளக்கமாக இருக்கும். அந்த தொடப்பு குச்சிம்பாங்களா அதை கொடுத்துருக்கோம். உள்ள நல்ல ஸ்பேஸ் அகலமாக இருக்கும். வேணுங்கிறவங்க நம்ம கமெண்ட் பண்ணுங்கள். இது ஆர்டரில் தான் நம்ம பண்ணி கொடுக்குறோம். நல்லா மேலேயும் நல்லா முக்கோண டைப்பில் நம்ம வச்சுருக்கோம் பாருங்கள். நல்ல கூம்பு வடிவத்தில் நல்ல சூப்பராக இருக்குங்க கூடை. எத்தனை பேர் கூட வேணுங்கிறத நம்ம இதில் கமெண்டில் சொல்லுங்கள். நான் உங்களுக்கு ஆர்டர் பண்ணி நானே ரெடி பண்ணுறேன். என்ன கலர் ஒயர் வேணாலும் நீங்கள் சொல்லலாம். சூப்பராக அருமையாக வந்திருக்குங்க.